முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதான தத்த தனதான தத்த தனதான தத்த தனதான செகமாயையுற்று நகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்பம் உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகாவாவின் உச்சி விழியனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மணிவாயின் முத்தி தரவேணும் சமர்வேலெடுத்த பெருமாளே. மணிவாயின் முத்தி தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.